சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு முக்கியமான செய்தியை உன்னிடம் நான் சொல்ல வந்தேன். நீ உயிராக நினைத்து கொண்டு மனம் முழுவதும் அன்பை வைத்து கொண்டு உன் உறவுதான் உலகம் என்று இருக்கும் உன்னிடம் உன் உறவு எப்படி இருக்கிறது என்பதை நான் சொல்ல வந்தேன். உன் உறவு உன்னிடம் எதை சொன்னாலும் அது பொய்யாகத்தான் இருக்கிறது. வாயை திறந்து பேசினாலே அது பொய் பொய் என்று தான் வந்து கொண்டிருக்கிறது. நீ உண்மையான அன்பை வைத்துக்கொண்டு மனதில் எந்த மறைக்கப்பட்ட செய்தியும் இல்லாமல் எப்பொழுதும் உன் உறவிடம் நீ உண்மையாக இருக்கிறாய். இதை தெரிந்து கொள்ளாமல் இருக்கும் உன் உறவு எப்பொழுதும் உன்னிடம் உறவாடி கொண்டு தான் இருக்கின்றது. உன்னிடம் ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றிக்கொண்டு மறைத்து கொண்டு தான் இருக்கிறது. எப்பொழுது உன்னிடம் மறைக்க வேண்டும் என்று எண்ணியதோ அப்பொழுதே அது உண்மையான உறவாக இல்லாமல் தானே ஆகிவிட்டது. உன் சாயப்பா சொல்வதை சற்று யோசித்துப்பார். எங்கே உண்மையான அன்பு இருக்கிறதோ அங்கே மறைக்கப்பட எதுவுமே இருக்காதே. ஒருவருக்கொருவர் மறைக்க எதுவும் இல்லை என்று இருக்கும் பொழுது அங்கு உண்மையான உறவு இருக்கிறது என்று தான் அர்த்தம். உன் மனதில் எந்த ஒரு கலக்கமும் எதையும் மறைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. மனம் முழுவதும் அன்பை நிறைத்து கொண்டு எந்த நிமிடமும் உன் உறவின் நினைவால் உண்மையான அன்பையும் பாசத்தையும் வைத்து கொண்டு நீ இருக்கிறாய். இதனால் முதற்கொண்டு உன் உறவு எந்த உண்மையும் சொன்னதில்லை. உண்மைகள் மறைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. இந்நாள் வரை இதை பார்க்கும் பொழுது உன் உறவின் மனதில் உண்மையான அன்பு இல்லை என்று நான் ஆணித்தரமாக சொல்வேன். உன் சாயப்பா இப்படி சொல்கிறேன் என்று என் மீது நீ வருத்தப்படாதே. உண்மையை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எந்த உறவுகளுக்கு இடையே எந்த ஒரு செய்தி மறைக்கப்படுகிறதோ அப்பொழுதே அந்த உறவுகளுக்கு இடையே உண்மையான அன்பு இல்லை என்று தான் உண்மை. இதுதான் சத்தியம். அந்த உண்மையான உறவு உன்னிடத்தில் இல்லை என்பதுதான் நான் நிச்சயமாக சொல்வேன். உனக்கு இது கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்தானே. எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் உன்னிடம் மறைக்கப்படும் பொழுது அதை பார்க்கும் என் மனம் வலிக்கிறது. மனதில் எந்த கள்ளமும் கபடமும் இல்லாமல் உண்மையாக இருக்கும் உனக்கு உன் உறவு ஏன் உனக்கு துரோகம் செய்கிறது என்று நான் கேள்வி எழுப்புகிறேன். இதை உன் துணையிடம் நான் கேட்கப் போகிறேன். அன்பாக பாசமாக இருக்கும் உறவை உன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லையா என்று நான் கேட்கப் போகிறேன். எங்கு தேடினாலும் இது போல உறவு உனக்கு கிடைக்குமா என்று நான் கேட்கப் போகிறேன். உன் சாயப்பா உனக்கு உண்மையான உறவை பெற்றுக் கொடுப்பேன். கவலைப்படாதே. எல்லாவற்றையும் உன் துணையிடம் இருந்து நான் பெற்றுத் தருகிறேன். நம்பிக்கையோடு சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.